Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து எடுத்து செய்வதன் மூலம் டெய்லி வந்து ஒரு ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய் நீங்கள் வருமானம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தாலும் உங்களுக்கு போதுமானது இருக்குது. இதில் பெரிய விசேஷம் என்னென்னா, இந்த தொழிலில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாவை ஜஸ்ட்டு நீங்கள் வந்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். அந்த காசை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு இது. என்ன பிஸ்னஸ்ஸு, அதை எப்படி பண்ணலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அந்த தொழிலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த பொருளுடைய அந்த டிமாண்ட் என்பது எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. அது வந்து திருமண மண்டபமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த பொருள் தேவைப்படுது உங்களுக்கு. நிறைய பேர் வந்து தங்கள் வீட்டை வந்து டெக்கரேஷன் பண்ணி பார்க்குறதுக்கும் அதை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து கடைகளுக்கு தேவைப்படுது. இப்படி எல்லா இடத்துலையும் இந்த பொருள் தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அது என்ன மாதிரி பொருள், அது எல்லா இடத்துலையும் தேவைப்படுதுன்னு. அதுதான் வந்து இந்த neon light board. இந்த neon லைட் போர்டை வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். எல்லா இடத்துலையும் வந்து இதை வந்து வச்சுருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இது பண்ணுறதுக்கு எவ்வளோ காசு ஆகும்? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது பண்ணுறதை பற்றி நான் மா நாங்கள் வந்து மார்க்கெட்டில் ரீசர்ச் பண்ணும்போது ரொம்ப குறைவான ரேட்டில் இதை நீங்கள் ரெடி பண்ணலாம். ஆனால் அதை விற்கிறது வந்து நல்ல ஹை ப்ராஃபிட் வச்சு நீங்கள் வந்து அதை சேல்ஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் இந்த neon லைட் போர்டு பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு வந்து மார்க்கெட்டில் கேட்கும்போது ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு காஸ்ட் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் அந்த neon போர்டு பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் போர்டுக்காக வந்து ரெண்டுலேருந்து மூணாயிரம் ரூபாய் தேவைப்படுமா அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக அவ்வளோ காசு தேவைப்படாது. அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான காசு தேவைப்படும். அதையே நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு வந்து விரும்பிட்டு இருந்தீங்கன்னா இந்த தொழிலை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல லாபம் இருக்குது. இதை வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலையும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு என்னென்ன வந்து பொருட்கள் தேவைப்படுது அதையும் நம்ம பார்த்துக்கலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை எப்படி பண்ணலான்னு பார்க்குறதுனா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் கஸ்டமர்கிட்டன்னு வந்து அவங்க என்ன டிசைன் வந்து விரும்புகிறாங்களோ அந்த டிசைனை வாங்கிட்டு நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த டிசைனை எத்தனையோ வெப்சைட் வந்து டிசைன் பண்ணி தரத்துக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போயிட்டு அந்த டிசைனை வந்து கஸ்டமர் கிட்ட வாங்கிட்டு அந்த டிசைனை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கஸ்டமர் அந்த டிசைனை வந்து ஓகே பண்ணிட்டா அதுக்கு பிறகு பிறகு வந்து உங்களுக்கு ஒரு மிஷின் தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மிஷின் தான் சிஎன்சி ரூட்டர் மிஷின். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் இதனுடைய காஸ்ட் எவ்வளோன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி மற்ற டீட்டெயிலை பார்த்துக்கலாம். இந்த மிஷின் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு தேவைப்படுது. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அந்த டிசைனை வந்து உங்களுக்கு அந்த போர்டில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா நீங்கள் கஸ்டமரை கேட்கணும், உங்களுக்கு எந்த மாதிரி கலர் தேவைப்படும், சிங்கிள் கலராக இருந்தால் போதுமா, இதை இல்லை வந்து மல்டிப்ளை கலர் வேணுமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கணும். சில பேர் வந்து சிங்கிள் கலர் போதும்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து நிறைய கலர் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன விரும்புகிறாங்க அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கணும். அதுக்கு பிறகு அவங்க அந்த கலர் சொன்ன பிறகு நீங்கள் வந்து அந்த எல்இடி லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அட்டாச் பண்ணணும். அடுத்தது தேவைப்படுறது இந்த சால்டிங் மிஷின். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அந்த டிசைனை வந்து கட் பண்ணி வச்சுருக்க டிசைன் எல்லாத்தையும் நீங்கள் வந்து சால்டிங் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்கு பிறகு அந்த டிசைன் எல்லாத்தையும் வந்து ஒரு ஒ ஒயர் மூலயமா நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த எலக்ட்ரிசிட்டி கொடுக்கும்போது அது கனெக்ட் ஆகும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த இதை கரண்ட்டு போட்டு விட்டிங்கன்னா வந்து அந்த லைட் வந்து ஆன் ஆகிடும். வந்து லைட் ஆன் ஆன பிறகு உங்களுக்கு அதை அந்த அதுக்கு பிறகு வந்து ஒரு பொருள் தேவைப்படும். அதுதான் சிலிக்கான் neon டியூப். அதாவது இந்த டியூப்பை பொறுத்த வரைக்கும் அந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னர் எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும். நீங்கள் எந்த டிசைனில் வந்து எந்த கலரில் வந்து அந்த எல்இடி பல்பு வந்து வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் அந்த கார்னரில் அந்த டியூபை நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சூப்பரான உங்களுக்கு வந்து அந்த light board, neon light board வந்து ரெடியாகி அருமையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் பண்ணியிருக்கிற அந்த டிசைனை பார்த்து வாங்குகிற கஸ்டமர் வந்து அடுத்த ஒரு கஸ்டமர் வந்து உங்களுக்கு சொல்லுவார். அந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அழகாக வந்து எந்த ஒயர் எந்த விதமான ஒயர் வெளியே தெரியாமல் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த மிஷின் பார்த்திங்கன்னா சிஎன்சி ரூட்டர் மிஷின். இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் வந்து ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஏறக்குறைய அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. இந்த அளவுக்கு உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்கள் கையில் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லைனா கூட இன்னும் ஒரு ஐடியாவும் இருக்குது, அதையே நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த இடத்துல வந்து யாராவது ஒருத்தர்கிட்டையாவது இந்த சிஎன்சி ரூட்டர் மிஷின் வந்து இருக்கோ, நீங்கள் என்ன பண்ணணுன்னா அவங்ககிட்ட அந்த சீட்டை கொண்டு போய் அந்த டிசைனுக்கு தகுந்தா போல் அதை அந்த சிஎன்சி ரூட்டர் மிஷினில் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு வந்துடணும். இந்த சிஎன்சி ரூட்டர் மிஷின் மூலயமா அந்த சீட்டை வந்து கட் பண்ணி கொடுத்துரும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஈஸியாக டிசைன் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, அந்த மிஷின் வச்சுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் லேட் பண்ணலாம் உங்களுக்கு. ஸோ அது இருக்கும்போது நீங்கள் கஸ்டமர் கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் டைம் வாங்கிக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு அதுக்கு பிறகு இந்த போர்டு ரெடி பண்ணி வந்த பிறகு நீங்கள் தயார் பண்ணி கொடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மிஷின் வாங்குகிற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைனா, பணம் இல்லைனா இந்த ஒரு மெத்தடை கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்கலாம் என்னென்ன பொருள் இதுக்கு தேவைப்படும், இந்த neon லைட் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறது இந்த neon லைட். இந்த neon லைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட்டில் ஒரு எண்பதுலேருந்து நூறுரூவா வரைக்கும் ஒரு மீட்டர் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த neon லைட்டுடைய பெரிய விசேஷம் என்னென்னா, நீங்கள் எங் எந்த இடத்துல கட் பண்ணால் கூட இது வந்து ஃபியூஸ் போகாது. இதே நீங்கள் எல்இடி லைட்டாக இருந்துச்சுன்னா கண்ட இடத்துல கட் பண்ணிங்கன்னா ஃபியூஸ் போயிடாது.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக தேவைப்படுறது இந்த அக்ராலிக் ஷீட். இது வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த ஷீட் இல்லாமல் வந்து நீங்கள் இந்த எல்இடி பல்பை ரெடி பண்ண முடியாது. இந்த ஷீட்டுடைய ரேட் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபாலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு அந்த கணக்கில் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரெண்டு எம்எம்லன்னு ஒரு பன்னெண்டு எம்எம்எல் எம்எம் வரைக்கும் வருது. நீங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட கே கேட்கணும், அவங்களுக்கு எத்தனை எம்எம் தேவைப்படும். ரெண்டு எம்எம்லேன்னு பன்னெண்டு எம்எம் வரைக்கும் தேவைப்படுது. அவங்க வந்து ரெண்டு கூட சூஸ் பண்ணலாம், நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு வரைக்கும் எது வேணாலும் கஸ்டமர் என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்தா போல் நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கலாம். மார்க்கெட்டில் அதிகமாக வந்து மூவிங்காக இருக்கிறது ரெண்டு எம்எம்லேருந்து அஞ்சு எம்எம் வரைக்கும் நல்லா வந்து ஒரு மூவிங்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக தேவை தேவைப்படுவது நார்மல் ஒயரு. இந்த வந்து கர எலக்ட்ரிசிட்டிக்கு தேவைப்படுற அந்த நார்மல் ஒயரு. இந்த ஒயர் இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த போர்டில் கனெக்ட் பண்ண முடியும். இது மார்க்கெட்டில் வந்து ஒரு இருபது ரூபா மீட்டரில் உங்களுக்கு கிடைக்குது. அதுக்கு பிறகு ஒரு அடாப்டர் ஒன்று தேவைப்படும். இந்த அடாப்டர் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கஸ்டமருக்கு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி தந்த பிறகு அந்த அடாப்டரையே சேர்த்து கொடுக்கணும் உங்களுக்கு. இந்த அடா அடாப்டருடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபா மார்க்கெட்டில் கிடைக்குது. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பொருள் தேவை இருக்குது. இந்த கட்ரு, இந்த ஸ்க்ரூ, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் தேவைப்படுது. ஃப்ரெண்ட்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அந்த மிஷினுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த அந்த மிஷினுடைய ரேட் அஞ்சு லட்ச ரூபா ஆகுது மார்க்கெட்டில். அந்தளவுக்கு உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன போல் அந்த போர்டை வந்து நீங்கள் வெளியே கொடுத்து கட் பண்ணி கொண்டு வரலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாகும். அடுத்தது தேவைப்படுவது அந்த ட்ரில்லிங் மிஷின். இதுவோ இந்த தொழிலுக்கு தேவைப்படும். அந்த சால்டிங் மிஷினை வந்து உங்களுக்கு தேவைப்படும் தேவைப்படும். இது மார்க்கெட்டில் இந்த மிஷினுடைய ரேட் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரில்லிங் மிஷினுடைய ரேட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு கிடைச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருளாக இருந்தால் இந்த neon லைட்டை நீங்கள் ரெடி பண்ணி சூப்பராக அந்த பிஸ்னஸை வந்து ரன் பண்ணலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்க்க போனீங்கன்னா இந்த சிஎன்சி சிஎன்சி கட்டர் மிஷின் நீங்கள் வாங்கும்போது அஞ்சாயிரரூபா அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு இடம் வந்து பெருசாக தேவைப்படும். அது இல்லாமல் வந்து வெளியே கொடுத்து கட்டிங் பண்ணி வந்து நீங்கள் வீட்டில் இருந்து கூட இதை செய்யலாம். அதுக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும்னா நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்தாலும் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஆளே இதை செய்யலாம். அதுக்கு பிறகு வந்து உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஆட்களை வச்சு செய்யலாம். இந்த பிஸ்னஸுடைய ட்ரைனிங் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்களே வந்து சிங்கிளாக இருந்தால் இதை ரெடி பண்ணலாம். இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த சிஎன்சி க கட்டர் மிஷின் வாங்கினீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது வரும். அது இல்லாத பட்சத்தில் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலேயே நீங்கள் இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் என்பது என்னென்ன பொருள் தேவைப்படுது, அந்த மிஷினு, அப்புறம் அந்த அடாப்டரு, இந்த ஒயரு, இதுக்கு லைட்டு, இதுக்கெல்லாம் நான் வந்து சொன்னது. நீங்கள் இதை ஷாப்பாக வச்சு நடத்துறதுனா உங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படும். ஸ்டார்டிங் லெவலில் நீங்கள் வந்து வீட்லேயே இருந்துட்டு அந்த கட்டிங் பண்ணிக்கிட்டு வெளியே கட்டிங் பண்ணி கொண்டு வந்து செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் ஃபஸ்ட்டு சொன்ன போல் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு அந்த போர்டு ரெடி பண்ணுறதுக்கே ஏறக்குறைய ரெண்டுலேருந்து மூணாயிரரூபா வரைக்கும், ரெண்டாயிரரூபாலேருந்து மூணாயிரரூபா வரைக்கும் தேவைப்படுது. குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரரூபா வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு போர்டுக்கு ரெண்டாயிரரூபா கொடுத்து நான் அந்த போர்டை வாங்குறதுனா இப்போ நீங்கள் இதை ரெடி பண்ணி எவ்வளோ மார்ஜின் வைக்கலான்னு இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் அந்த லைட் போர்டு எடுத்துக்கிறேன். neon போர்டை எடுத் அதை எடுத்தாக்கா நீங்கள் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து எவ்வளோ வருது, ரெண்டாயிரரூபா வருது. ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வந்து நாலாயிரரூபா ஆகுது. நீங்கள் எல்லாமே அதில் செலவு பண்ண போ போகிறது அந்த அடாப்டரு, அந்த லைட்டு, அப்புறம் அந்த போர்டு எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறுரூபா தான் வரும் உங்களுக்கு. ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி அந்த ரேஞ்சுக்கு வரும். ஆக மொத்தத்தில் வந்து ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போக ஒரு போர்டில் வந்து உங்களுக்கு ஆயிரரூபா கிடைச்சாலே போதும். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு மூணு போர்டில் நாலு போர்டு நீங்கள் ரெடி பண்ணால் கூட உங்களுடைய ப்ராஃபிட் என்பது நாலாயிரம் ரூபாய் ஆகிடுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் யோசிக்கலாம் நமக்கு கஸ்டமர் எங்கே கிடைப்பாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் இந்த எத்தனையோ சோ சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து கஸ்டமரை வந்து பிடிக்கலாம். அங்கேயே நிறைய கஸ்டமர் உங்களுக்கு கிடைப்பாங்க. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையிலிருந்து தொழிலை எந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த சோசியல் மீடியா மூலியமாக நீங்கள் உங்கள் பிஸ்னஸை வந்து சூப்பராக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்ல விதமாக செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிஸ்னஸ் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மெத்தடு. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்கா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிஸ்னஸை உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லைனா கூட விருப்பப்பட்டவங்க இந்த பிஸ்னஸை செய்வாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.